இந்த முதல் மூன்று இடங்கள் மிக பலமானது. மீன ராசிக்குள்ளாக உள்ள வருகின்ற இந்த சனி பகவான் எண்ணம், தொழில் அப்படிங்கிற எல்லா விதத்திலும் ஓவராலாகவே இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றம். அதில் முதல் ராசி. இவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்போங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து பெயர்வு பெற்று மீன ராசிக்குள்ளாக பிரவேசிக்க இருக்கின்றார். இதுதான் சனி பெயர்வுக்கான அந்த டேட்டா. சரிங்க, இதில் மீன ராசிக்குள்ளே போகிற இந்த சனி பெயர்ச்சி, எப்பவுமே சனியினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தாலும் சனி பகவானே நீடிச்சிருப்பார். இந்த லாங் பீரியட் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம்னா அது சனி. ரெண்டே கால் வருடத்திலிருந்து அதிகபட்சம் மூணு வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இரண்டரை ஆண்டு காலகட்டம் ஏறத்தாழ ஒரு ராசியிலிருந்து அந்த ராசியினை வழிநடத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். அப்பேற்பட்ட இந்த சனி பகவானினுடைய இந்த பெயர்வு, அவர் ஒரு ஒவ்வொரு முறையும் பெயர்ச்சியாகின்ற பொழுது ஒரு சில ராசிகளை கை தூக்கி உயரத்தில் கொண்டு போய் சேர்க்கும், ஒரு சில ராசிக்காரர்களை அழுத்தி மட்டுப்படுத்தி பொருளாதார ரீதியாக மற்றும் உறவுகள் ரீதியான பல விஷயங்கள் அழுத்தத்தை கொடுத்து தீமைகளை அதிகமாக செய்யும். அந்த விதத்தில் இப்போ மீனத்திற்குள்ளாக வருகின்ற இந்த சனியினுடைய பெயர்ச்சி யாருக்கு மிகச்சிறப்பான முறையில் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மூன்று ராசிகள் நண்பர்களே. எப்போவுமே சனி பகவான் லக் அவர் எந்த பெயர்ச்சி ஆனாலும் சரி, ஜென்ம ராசிக்கு கோச்சாரப்படி மூன்றாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம், இதில் இறுதியாக பத்தாம் இடத்தை சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த முதல் மூன்று இடங்கள் மிக பலமானது. இந்த மூன்று இடங்கள் அமர்கின்ற பொழுது நன்மைகளை அதிக அளவு தருவார் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அந்த விதியின் அடிப்படையில் இப்போ மீன ராசிக்குள்ளாக உள்ள வருகின்ற இந்த சனி பகவான் என்னென்ன அமைப்புகளில் ஏற்றங்களை தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம், தொழில் அப்படிங்கிற எல்லா விதத்திலும் ஓவராலாகவே இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றம். அதில் முதல் ராசி ரிஷபத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வருகின்றார். ஆக லாப சனி அப்படிங்கிற அமைப்புகளில் மிகப்பெரிய ஏற்றங்களை தருகின்ற ஒரு காலகட்டமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இது அமையும். அதனை அடுத்ததாக துளாராசி நேயர்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து சத்ரு சனியாக எல்லா தொந்தரவுகளையும் விலக்குகின்ற ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது. இது துளாராசி நேயர்களுக்கு அடுத்த கட்ட யோகத்தை தரும். அதனை அடுத்ததாக மகர ராசிக்காரங்க ஏழரை வருடம் வாங்கிய அடியிலிருந்து விலகி ஒரு நல்ல அமைப்புகளை நோக்கி பயணப்பட போகின்றார்கள். புதிய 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 வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். தன் பிரச்சனைகளை மறந்து மகிழ்ச்சியோடு வாழப்போகின்ற அற்புதமான இடத்துல இந்த சனி பெயர்ச்சி நடக்கின்றது. ஆக முதன்மையாக ரிஷபம், அதனை அடுத்ததாக துலாம், அதனை அடுத்ததாக மகரம்னு இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் இந்த சனியின் பெயர்வு மிக சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். டாப் த்ரீ ராசிகள் இவங்க தாங்க. ஆக உங்கள் மூன்று பேருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். என்ன இருந்தாலும் இது டாப்பு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இது ஒரு பொது பலன்.
பொது பலனுடைய பலம் எப்போவுமே அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம். அதுக்குட்பட்டு தான் நம்ம என்ன கற்று கற்றுன்னு கற்றுனாலும் சரிங்களா, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போது எதுங்க ரொம்ப முக்கியம்? நீங்கள் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துருங்க ஒரு முறை. நீங்கள் இந்த மூணு ராசியில் இருந்தாலும் கூட ஒருவேளை அந்த சுய ஜாதகப்படி நடக்கின்ற தசாபுக்தியும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையிலேயே நீங்கள் யோகத்திலும் யோகசாலி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவேளை சுய ஜாதகம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்னதான் யோக பலன் சொன்னாலும் இது பொது பலன், இது பெரிய மாற்றத்தை தராது. உங்கள் சுய ஜாதகமே டிசிஷன், ஃபைனல் டிசிஷன் அதுங்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத நண்பர்கள் உணர்ந்துக்கிடணும். என்னங்க ரிஷபத்துக்கு ஓஹோன்னு சொன்னீங்க, இங்கே ஒன்றும் நடக்கலைன்னா தசாபுக்தி சரியில்லாமல் இருக்கும். அப்போ எதுங்க இந்த பலன்? இது ஒரு பத்து சதமானம் தான். ஜாதகமே இல்லாதவங்க முழுமையாக பார்த்துக்கிடலாம் சரிங்களா. ஆக சுய ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணிங்க. கோச்சாரம் சூப்பர், ஜா ஜாதக தசாபுக்தி சூப்பர்னா சூப்பரோ சூப்பர். சுய ஜாதகம் பேடாக இருக்குது, இங்கே என்ன ஓட்டு ஓட்டுன்னு நான் கோச்சாரத்தில் ஓட்டுனாலும் ஒரு மாற்றமும் கிடையாது. சுய ஜாதகத்தை வச்சு தான், அதை பார்த்து தான் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவிலும் இறங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.